கோ கிளிக் செய்து ரெஜிஸ்ட்ரேஷன் மாஸ்டர் என்று டைப் செய்யவும். Share my G S T I N option உங்கள் G S T identification numbers உங்கள் customers மற்றும் suppliers பகிர்வதற்கு உதவும். இதற்கு அவர்களின் மொபைல் நம்பர்ஸ் மற்றும் இமெயில் ஐடி மாஸ்டரில் கட்டாயமாக இருக்க வேண்டும். இப்போது Share my G S T I N click செய்யவும். GoFrugal alert service active செய்யப்படாமல் இருந்திருந்தால் எங்கள் ஸ்டோருக்கு லிங்க் கொடுக்கப்படும். இங்கு உங்களுக்கு தேவையான GoFrugal alert plan ஆன்லைனில் வாங்கிக் கொள்ளலாம். இப்போது எஸ்எம்எஸ் சர்வீஸ் ஆக்டிவ் ஆகியிருக்கும். உங்கள் ஜிஎஸ்டி ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் பகிர்ந்து கொள்ளலாம். Share my G S T I N click செய்தால் ஜிஎஸ்டிஐஎன் பகிர ஆரம்பித்துவிடும். இப்போது alert dot gofrugal dot com இல் உங்களது யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்ட் உபயோகித்து லாகின் செய்து கொள்ளவும். ரிப்போர்ட்ஸ் மற்றும் டெலிவரி டீடைல்ஸ் கிளிக் செய்து பார்த்தால் நீங்கள் உங்கள் customers மற்றும் suppliers பகிர்ந்திருக்கும் விவரங்கள் தெரியும். உங்கள் customers மற்றும் suppliers இடத்தில் உங்கள் ஜிஎஸ்டி ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் மற்றும் லிங்க் ஒன்று இமெயில் மற்றும் எஸ்எம்எஸ் வழியாக பெறப்பட்டிருக்கும். இப்போது அவர்கள் கொடுக்கப்பட்டிருக்கும் லிங்கில் அவர்களது ஜிஎஸ்டி ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் மற்றும் மற்ற விவரங்களை பதிவு செய்யலாம். உங்கள் அலர்ட் போர்ட்டலில் ஜிஎஸ்டிஐஎன் சிங்க் மற்றும் ஜிஎஸ்டி ரிவ்யூவை கிளிக் செய்யவும். உங்கள் customers மற்றும் suppliers பதிவு செய்த விவரங்கள் உங்கள் அலர்ட் போர்ட்டலில் காணலாம். ஒவ்வொன்றாக கிளிக் செய்து ஒப்புதல் செய்து கொள்ளலாம். ஒப்புதல் செய்வதால் இவை உங்கள் பாஸோடு சிங்க் ஆகிவிடும். Sync G S T I N option enable ஆகி இருந்தால் ஒப்புதல் செய்யாமலேயும் சிங்க் செய்து கொள்ளலாம். ஷோ சிங்க் இன்ஃபர்மேஷன் கிளிக் செய்து தங்களது customers மற்றும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இடமிருந்து பெற்ற சிங்க் செய்த ஜிஎஸ்டி ஐடென்டிஃபிகேஷன் நம்பர்ஸை காணலாம். இவை அனைத்தையும் பாஸுடன் ரீசிங்க் செய்து கொள்ளலாம். இதை சரிபார்க்க டிஸ்ட்ரிபியூட்டர் மாஸ்டரில் ஜிஎஸ்டி டேப் கிளிக் செய்து பார்த்தால் பெறப்பட்டிருக்கும் விவரங்களை காணலாம்.